என்னுடைய கையாலேயே நான் தீபம் ஏத்துவேன், முடிஞ்சா திமுக அரசு அதே போல ஸ்டாலின் அவர்கள் இவங்க எல்லாருமே என்னை தடுத்து பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இப்ப நீதி அரசர் திரு swaminathan அவர்கள் thiruparankundram மலை விவகாரத்தை பத்தி அவர் நேரடியான ஒரு சவாலை நம்ம தமிழக அரசுக்கும் முக்கியமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கும் நேரடியான சவால் ஒண்ணு தற்போது அவர் மேடையில பேசினப்ப ஒரு பரபரப்பான ஸ்பீச்சை கொடுத்து அந்த ஸ்பீச்ல நிச்சயமாக திருப்பரங்குன்றம் மலை மேல தீபத்தூண்ல தீபம் ஏத்ததான் போறாங்க, அதை யாராலையுமே கண்டிப்பாக தடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விடுற மாதிரியான ஒரு ஸ்பீச்சை தற்போது நீதியரசர் swaminathan அவரு சொல்லியிருக்காரு. அதாவது மேடையில பேசியிருக்காரு. ஸோ நீதியரசர் swaminathan அவர் கொடுத்திருக்க இந்த பேட்டி நம்ம தமிழகத்தின் முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவருக்கு மட்டும் அதிர்ச்சியான விஷயமாக இப்ப இல்லை. முக்கியமாக thiruparankundram மலை விவகாரத்துல பக்கத்துல இருக்கிற தர்கா, அங்க இருக்கிற முஸ்லிம்கள் அவங்க எல்லாருக்குமே தற்போது தீபத்தூண் விவகாரத்துல சவால் விடுற மாதிரியான ஒரு ஸ்பீச்சை நீதியரசர் swaminathan அவரு பேசியிருக்காரு. அப்படி நீதிபதி swaminathan அவரு என்னென்ன அந்த ஸ்டேஜ்ல மேடை மேல அவர் பேசியிருந்தாரு, முக்கியமாக அந்த ஸ்பீச் கேட்கிறப்ப திமுக அவங்க எல்லாருக்குமே ஒருவித பயம் ஏற்படுற மாதிரி நீதிபதி அவருடைய ஸ்பீச் எதுக்காக அமைஞ்சிருந்தது அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நீதியரசர் swaminathan இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தின் இந்த வழக்கை அடுத்த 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 கட்டமாக நீதியரசர் swaminathan அவர் தான் விசாரணை பண்ணிக்கிட்டும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல அவர் நடத்தின அந்த விசாரணையில மாவட்ட ஆட்சியர், அதே போல போலீசார்கள், முக்கியமாக தர்கா தரப்பு இவங்க நிறைய பேருக்குமே சம்மன் கொடுக்கப்பட்டு நீதிமன்றத்துல வச்சு விசாரிச்சாரு. இதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக வர்ற 9ஆம் தேதிக்கு நீதிபதி swaminathan இந்த வழக்கை அவர் தற்போது தற்காலிகமா ஒத்தி வச்சிருக்காரு. வர்ற 9ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கை நீதிபதி swaminathan அவர் விசாரிக்க போறாரு. இந்த சூழ்நிலையில தான் இப்ப திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பத்தி மயிலாடுதுறையில நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நீதியரசர் swaminathan அவர் கலந்துக்கிறாரு. அதாவது சீஃப் கெஸ்டாக அவர் கலந்துக்கிறாரு. அந்த புத்தகத்தையும் அவர் வெளியிடுறாரு. ஸோ அப்ப மேடையில அங்க பேச கூப்பிட்டுருந்தாங்க நீதியரசர் swaminathan அவரை பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ ஸ்டேஜ் மேல swaminathan அவர்கள் பேசின அந்த விஷயம்தான் இப்ப மிகப்பெரிய அளவுல பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு வருது. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இருந்தப்ப இந்த நிகழ்ச்சியில நிச்சயமாக குத்து விளக்குகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால என்னை குத்து விளக்கு ஏத்த விடுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். குத்து விளக்கை ஏத்தலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இங்க இருந்த அந்த நிர்வாகிகள் அவங்க எல்லாருமே குத்து விளக்கை நீங்க ஏத்த வேண்டாம், அதை பெண்கள் ஏத்துவாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய அளவுல ஒரு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு.
ஆனாலுமே நிச்சயமாக ஒரு நாள் நான் அந்த குத்து விளக்கை என்னுடைய கையால ஏத்துவேன். அதை யாராலையுமே இந்த தமிழ்நாட்டுல நினைக்கிற யாராலையுமே நிச்சயமாக என்னை தடுக்க முடியாது அப்படின்னு நீதிபதி swaminathan இந்த பேட்டியை, இந்த பேச்சை அவரு அந்த மேடையில அவர் பேச ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பீச்சை கொடுத்துதான் நீதியரசர் swaminathan அவருடைய அந்த பேச்சு உரையையே அவரு துவங்கி இருந்தாரு. ஸோ இந்த இடத்துல நீதிபதி swaminathan அவர்கள் குத்து விளக்க நான் ஏத்த வந்தேன், ஆனா என்னை ஏத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நிச்சயமா ஒரு நாள் என்னுடைய கையால நீ கண்டிப்பா அந்த குத்து விளக்க நான் ஏத்துவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது. உண்மையாகவே அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அந்த குத்து விளக்க நீதியரசர் swaminathan அவரு குறிப்பிடல. thiruparankundram மலை விவகாரத்துல அவர் கொடுத்த அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை மதிக்காத நம்ம தமிழக அரசு அதையும் மீறி கண்டிப்பாக நான் thiruparankundram மலை மேல தீபத்தூண்ல தீபம் ஏத்தி காட்டுவேன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஒரு சவால் விடுற மாதிரி, நேரடி சவால் விடுற மாதிரி நீதியரசர் swaminathan அவர் பேசியிருக்காரு. அவர் ஸ்பீச்ல இருந்தே தீபத்தூண் விவகாரத்தை தான் அவர் இந்த அளவுக்கு ஆணித்தனமா உறுதியாக சொல்றாரு அப்படின்னு கீழே இருக்கிற மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல கைதட்டல் கரகோஷத்தால நிச்சயமாக என்னுடைய கையாலேயே ஒரு நாள் நான் தீபத்தூண்ல தீபம் ஏத்துவேன் அப்படின்னு swaminathan அவர்கள் சொன்னது. அதாவது அவர் இப்போ ஒரு நீதிபதியாக இருக்காரு, நேரடியாக யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறைமுகமாக குத்து விளக்குல கண்டிப்பாக நான் தீபம் ஏத்துவேன், என்னுடைய கையாலே ஏத்துவேன் அப்படின்னு swaminathan அவர்கள் சொன்னாலும் கண்டிப்பாக அவர் முழுக்க முழுக்க thiruparankundram மலை மேல தீபத்தூண்ல நான் தீபம் ஏத்தாம விட மாட்டேன் அப்படிங்கிறத தான் swaminathan அவர்கள் இந்த மாதிரி மறைமுகமா சூசகமா சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நடக்க விடாம தடுத்த எல்லாருக்குமே சவால் விடும் விதமாக தான் swaminathan அவருடைய அந்த பேச்சு அமைஞ்சிருந்தது. ஸோ மேலும் பேசின swaminathan அவர்கள், எந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்திலையுமே ஆரம்பத்துல அதர்மம் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா தர்மம் தோக்குற மாதிரியே தெரியும், ஆனா கடைசியாக தோக்க போறது அதர்மமாக தான் இருக்கும். நிச்சயமாக தர்மம் ஒரு நாள் வென்றே தீரும். இப்ப தீபத்தூண்ல தீபம் ஏத்த முடியாம வேணா போயிருக்கலாம், அதுக்காக அவங்க என்னென்ன வேலைகள் விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து அதற்கான தடையை கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். ஆனா கண்டிப்பாக தீபத்தூண்ல நிரந்தரமாக இந்த வருடம் அவங்க தடுத்திருக்கலாம். ஆனா இனி என்னைக்குமே தடுக்க முடியாத அளவுக்கு நிரந்தரமாக தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடிய அந்த நாள் நிச்சயமாக வரதான் போகுது. அந்த நாள் வரப்போறத யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மயிலாடுதுறையில ஒரு புத்தக வெளியீட்டு கண்காட்சிக்கு போன swaminathan அவர்கள் அங்க மேடையில பேசுறப்ப இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவர் பேசியிருக்காரு. இதுதான் தற்போது அங்க இருக்கிற தர்கா, அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியை கிளப்புற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா swaminathan அவர்கள் இப்ப அவர் தீர்ப்பு கொடுத்திருக்க இந்த thiruparankundram வழக்கு ஒரு வழக்கு மாதிரி நீதியரசர் swaminathan அவர் கடந்து போக விரும்பல. ஏன்னா நீதியரசர் swaminathan இதுவரைக்கும் அவர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு வழக்கு தானே இது. இந்த வழக்குல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அசால்ட்டாக கடந்து போயிருக்கலாமே. ஆனா நீதியரசர் swaminathan அப்படி அவருடைய இந்த தீர்ப்பை அவர் அசால்ட்டாக அவர் விட்டு கொடுத்துட்டு போக விரும்பல.
அதுக்கு நேர்மாறாக நிச்சயமாக அவர் கொடுத்திருக்க அந்த தீர்ப்பு நிறைவேற வரைக்கும் இந்த வழக்கை விட்டு swaminathan அவர்கள் வெளியே போக தயாராகவே இல்லை. ஒரு நீதிபதியை இந்த அளவுக்கு அவர் கொடுத்திருக்க தீர்ப்பை நிறைவேற்றாம நிச்சயமாக இந்த வழக்கை விட்டு நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு உறுதியாக ஒரு நீதிபதி நிற்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயம் ஒரு நாள் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா அந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு நாள் நடந்தே தீரும். அதை யாராலையுமே கண்டிப்பாக தடுத்து நிப்பாட்டவே முடியாது. அதுதான் ஒரு நீதிபதிக்கு இருக்கிற மிகப்பெரிய உச்சபட்ச ஒரு பவர் சக்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த முக்கியமான இடத்துல தான் இப்போ நீதியரசர் swaminathan இருக்காரு. அது மட்டும் இல்லாம டெல்லிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு போயிருந்தாலுமே அவங்க விசாரிக்க முடியாது, நீங்க தமிழ்நாட்டிலேயே இந்த வழக்கை விசாரிச்சுக்கங்க அப்படின்னு அந்த வழக்கை டெல்லியில விசாரிக்காம திரும்பவும் நம்ம தமிழ்நாட்டுக்கே அனுப்பப்பட்டிருக்கு இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வழக்கு. அதனால இப்ப தமிழக அரசு அவங்க பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டுல இந்த வழக்கை விசாரிக்கணும், வேற வழி இல்லை. உயர்நீதி அங்க டெல்லிக்கு உச்சநீதிமன்றத்துக்கும் இந்த வழக்கை கொண்டுட்டு போக முடியாது. கொண்டுட்டு போனாலும் அவங்க இந்த வழக்கை விசாரிக்கிற நிலைமையில இல்லை. இதனால வேற வழி இல்லாம இந்த வழக்கை கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுல வச்சு விசாரிச்சு நம்ம தமிழக நீதிபதிகள் திரும்பவும் அவங்க சொல்றதுதான் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தின் இறுதி கட்ட தீர்ப்பாக இருக்க போது. அதற்கான மிக முக்கியமான விசாரணை தான் வர 9ஆம் தேதியும் மீண்டும் நீதியரசர் swaminathan அவருடைய தலைமையிலேயே இந்த வழக்கு விசாரணை நடக்க இருக்கு. இந்த பரபரப்பான முக்கியமான சூழ்நிலையில தான் இப்ப swaminathan அவர்கள் அவரு தீபத்தூண்ல, அதாவது நான் என்ன குத்து விளக்குல விளக்கேத்த விடாம தடுத்துட்டாங்க, ஆனா நிச்சயமாக நான் என்னுடைய கையால ஏத்தியே தீருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது நேரடியான சவால் விடுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டின் முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்காரு, ஆனா தீபத்தூண்ல நான் தீபம் ஏத்தி காட்டுறேன், முடிஞ்சா உங்களால தடுத்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நீதிபதியை இறங்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு அரசுக்கு ஒரு சவால் விடுற மாதிரியான ஒரு பேச்சை அவர் பேசியிருக்காரு. அவருடைய இந்த ஸ்பீச் ஸ்டாலின் அவங்களுக்கு மட்டும் கதி கலங்கி பயப்பட வைக்கல. அங்க இருக்கிற தர்கா அவங்க தரப்பு அவங்க எல்லாருக்குமே தற்போது ஒரு நீதிபதியே இப்படி அவர் கொடுத்த தீர்ப்பை இங்க தமிழக அரசு நிறைவேற்றல அப்படிங்கிறதால ஒரு சவால் விடுற விஷயம் மாதிரி ஒரு நீதிபதி இவ்வளவு மும்முரமா ஆர்வமா ஒரு விஷயத்துல அவர் இறங்கியிருக்காரே அப்படிங்கிறது இப்ப தர்கா தரப்பு அவங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. நீதியரசர் swaminathan தற்போது திருப்பரங்குன்றம் மலை மேல தீபம் ஏத்தக்கூடிய இந்த வழக்குல முழுக்க முழுக்க தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறதுல 100% swaminathan அவர்கள் ஆதரவாக இருக்காரு. இது கண்டிப்பாக முருகபெருமான் அவருடைய பக்தர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.